ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நம்மளோட எப்படிப்பட்ட சங்கடங்களும் உடனே தீர்றதுக்கு சங்கரனை எப்படி வழிபடணும், எப்படி வழிபட்டால் அவர் நேரில் வந்து நம்மளோட பிரச்சனையை உடனே தீர்த்து வைப்பாருங்கிறத பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இன்றைக்கி வந்து சங்கர ஜெயந்தி, அதாவது நம்மளோட ஜெகத்குருவோட அவதார நாள். காஞ்சி மடத்தை நிறுவன நம்மளோட ஜெகத்குரு ஆதிசங்கரர் அவதாரம் பண்ண நாள். ரொம்ப அருமையான நாள். இன்றைக்கி நம்ம வந்து சங்கரனை எப்படி வழிபடணும், இன்றைக்கி மட்டும் இல்லை, நான் சொல்கிற எல்லா விஷயமும் எல்லா நாளும் பண்ணலாம். ஏன் அப்படின்னா சங்கர வழிபாடு அப்படிங்கிறது எல்லா நாளும் பண்ணக்கூடியது. நம்மளோட சங்கடங்கள் தீர்றதுக்கு உடனே வரக்கூடியவர் சங்கரர். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, ரொம்ப இலகிய மனசு, அதாவது ஒரு கருணை வடிவானவர்னு சொல்ல முடியாது, தாய் உள்ளம். அந்த தாய் உள்ளத்தை போல் பல மடங்கு கருணை வடிவானவர் சங்கரர். அவர் வாழ்ந்த காலத்தில் கருணை மட்டுமே வடிவாக அத்தனை விஷயங்களையும் செஞ்சுருக்கிறார். பொதுவாக நம்மளோட பிரச்சனைகளெல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஜோதிடத்தில் எல்லா கிரகமும் நமக்கு மோசமான இடத்துல இருந்தால் கூட குரு அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இருக்கார் இல்லையா, அவர் மட்டும் சரியான கட்டத்திலேயோ இல்லை சரியான இடத்துலையோ சரியான பார்வையையோ செலுத்திட்டா நம்மளோட பிரச்சனைகள் மீண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு நம்மளோட வாழ்நாள் முழுக்க எல்லாருமே குருவாக இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தால் கூட நம்மளோட ஆன்மீக குரு, நமக்கு இருக்கிற ஆன்மீக குரு அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா நமக்கு பெரியவா நம்மளோட ஆன்மீக குருவாக வருவாங்க. தாயா தந்தையா இப்படி வரக்கூடிய பெரியவாவே ஆதிசங்கரோட மறு அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த காஞ்சி மடம் வரத்துக்கும் காஞ்சி மடத்துக்கு பெரியவா மாதிரி நிறைய பேர் வரத்துக்கும் காரணம் நம்மளோட ஜெகத்குரு ஆதிசங்கரர். சரி, இப்போ இந்த குரு அப்படிங்கிற விஷயம் சரியாக நமக்கு இருந்தால், குருவோட கருணை பார்வையும் அன்பும் நம்ம மேலே விழுந்தால் நம்ம எப்படி பிரச்சனையிலேருந்து தப்பிச்சுப்போம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சம்பவத்தையும் சொல்லிடுறேன். அதாவது நம்ம ஜோதிடத்தில் சொல்கிறோம் இல்லையா, குருன்னு சொல்லக்கூடிய வியாழன், அதே மாதிரி சந்திரன் சொல்கிறோம் இல்லையா, சந்திர பகவானுக்கு வந்து ஜோதிடங்கள் முழுக்க கற்றுக்கணும்னு ஒரு நாள் ஆசை. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தேவகுருவான இவர்கிட்ட போகிறார். இவர்கிட்ட போய் விஷயத்த சொல்கிறார். இந்த மாதிரி குரு தட்சணையெல்லாம் வச்சு என்ன சொல்கிறார் அப்படின்னா, உங்ககிட்ட முழுக்க முழுக்க எனக்கு வந்து ஜோதிட சாஸ்திரங்கள் பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை, அதனால் நீங்கள் தான் எனக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சிடலான்னு சொல்லி அவர் ஒரு நல்ல நாள் பார்த்து ஜோதிட கலைகள் எல்லாத்தையும் அவருக்கு சொல்லிக் கொடுக்குறார். ரொம்ப நுணுக்கமாக சொல்லிக் கொடுக்குறார். அதாவது மனிதர்களுக்கு தெரிஞ்சது வெறும் 80% தான், 100% ஜோதிட கலையுமே அவருக்கு சொல்லிக் கொடுக்குறார். சொல்லிக் கொடுத்து எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டது. எப்பயுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒரு மமதை வந்துடும்ல, அதே விஷயம் சந்திரனுக்கும் வருது. இப்போ பாருங்கள், நீங்கள் சொல்லிக் கொடுத்த எல்லாத்தையும் நான் பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டா எனக்கு வேணால் ஒரு சோதனை வச்சு பாருங்கள் அப்படின்றார். அதனால் என்னப்பா, எப்பயுமே எல்லா கலைகளும் தெரிஞ்சதுக்கப்புறம் பரீட்சைன்னு ஒன்று வைக்கணும். வச்சாதான் நீ வந்து எந்த அளவுக்கு அந்த விஷயத்தை கற்றுக்கிட்டு இருக்கேன்னு தெரிஞ்சிக்க முடியும். அதனால் ஒரு சோதனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையோட ஜாதகத்தை கொடுக்குறார். கொடுத்து இந்த குழந்தையோட ஆயுள் எப்படி இருக்குது, ஏன்னா ஜோதிடத்தில் முதல் விதி ஆயுளை கணிக்கிறது தான். அவர் உடனே சொல்கிறாரு, இந்த குழந்தைக்கு வந்து இன்னும் வந்து ஒரு சில நிமிடங்களில் இந்த குழந்தை வந்து மரணத்தை தருவும் அப்படின்னு இருக்குது, அதனால் அதை நேர்லேயே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய கணிப்பு எப்படி இருக்குன்னு நீங்களும் பார்த்து எனக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாரு. இப்போ ரெண்டு பேரும் வானுலகத்துலேருந்து பூமியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த குழந்தை இறந்துரும்னு அவர் கணிச்சிருக்கிறார். அதான் அந்த ஜோதிடமும் சொல்லுது. இப்போ எல்லாம் உத்து பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக அவர் சொன்ன அந்த நேரம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அந்த குழந்தை தொட்டிலில் தூங்கிட்டுருக்கு. தொட்டிலில் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு நாகம், கருநாகம் தொட்டில் வழி அப்படியே இறங்கி உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. கரெக்டாக குழந்தைய கொத்துறதுக்காக தலையை ஓங்குது. ஏதோ சத்தம் கேட்டு சட்டுன்னு தலையை உள்ளே இழுத்துக்கிட்டு கீழே விழுந்து ஓடிடுது. பார்த்தா இவருக்கு ஒரே வியப்பு, அந்த கருநாகம் அந்த குழந்தைய தீண்டி இறக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த ஜோதிடம் சொல்லியிருக்கிற விதி. அந்த ஜோதிடப்படி பார்த்தா அந்த குழந்தை இறந்துருக்கணும், இறக்கல. இவருக்கு ஒன்றே பிரமிப்பாயிடுது. எப்படி நீங்கள் ஜோதிடம் சொல்லி கொடுத்தது படி பார்த்தா இதானே, ஆனால் வந்து எனக்கு என்னோடய கணிப்பில் தப்பாயிடுச்சு அப்படின்னதும் அப்போ குரு பகவான் ரொம்ப அழகாக சொல்லுவார். என்னென்னா, நீ வந்து ஒரு மமதையில் இருந்த ஒரு விஷயத்தை கவனிக்காமல் விட்ட அப்படின்வார். இந்த மாதிரி தோஷங்கள்லாம் இருந்தால் ஜோதிடத்தில் எந்த அடிப்படையில் இதுக்கு வந்து பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், இது மாதிரி இருக்குது அப்படின்னா கூட குரு பகவான் சரியான இடத்துலையோ இல்லை சரியான பார்வையையோ சரியான திசையையோ செலுத்தும் போது இந்த மாதிரி கண்டங்கள்லாம் நமக்கு ஒன்றுமே ஆகாது. ஆக குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சிலவடை கூட அதுலேருந்து தான் வந்திருக்கும். அது சொல்கிறார். அப்போ குரு பார்த்தா சரியாயிரும் அப்படிங்கிறது அதில் ஒரு விதிவிலக்கு இருக்குல்ல, அதை மறந்துட்டியே அப்படின்னு. உடனே ஒரு ஜாதகத்தை எடுத்து பெரட்டி பார்க்குறார். இந்த குழந்தைக்கு எங்கேயாவது குரு வந்து சரியான இடத்துல இருக்கா, திசை இருக்கா, அப்படி எதுவுமே இல்லையே அப்படின்னதும் அப்போ அவர் அழகாக சொல்வார், அதாவது ஜோதிடத்தில் குரு பார்க்கலன்னா என்னப்பா, நேரடியாகவே நான் இவ்வளோ நேரம் அந்த குழந்தைய பார்த்துக்கிட்டு இருந்தேனே, அதை நீ கவனிக்கலையா அப்படின்வார். ஆக அவர் வந்து ஜோதிடத்தில் பார்க்கலனா கூட நேரடியாக அவரோட பார்வையை செலுத்தினதுனால அந்த குழந்தை மேலே இருந்த தோஷம் போயிடும். அப்படி ஒரு குரு வந்து தன்னோட பார்வையை தன்னோட பக்தன் மேலேயோ இல்லை சீடன் மேலேயோ செலுத்தும் போது விதியே ஆனாலும் அது அங்கே வேலை செய்யாது. இதனால தான் நான் சொல்கிறேன், எப்படிப்பட்ட சங்கடத்துக்கும் நீங்கள் சங்கரனை வழிபடுங்க. இப்போ சங்கரர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட கருணை உள்ளம் உடையவருங்கிறதுக்கு நான் ஒரு சம்பவம் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த சம்பவத்தை சொல்லாமல் இந்த பதிவை நான் வந்து போடவே முடியாது. ஏன்னா சங்கரோட வரலாறுல இது ரொம்ப முக்கியம். சங்கரர் வந்து சின்ன வயசுலேயே அப்பா வந்து சிவபதம் அடைஞ்சதால் சின்ன வயசுலேயே குருகுலம் கல்வி போகிறாரு, கற்றுக்கிறாரு. சின்ன வயசுலேயே இருந்தது அவருக்கு என்னென்னா இல்லற வாழ்க்கையில் அவ்வளோவா நாட்டம் கிடையாது. அவர் சன்னியாசம் ஏற்றுக்கணுங்கிறது தான் அவரோட எழுதப்பட்ட விதி. அம்மா கிட்ட எப்படியோ பேசி நைஸாக அவர் வந்து பர்மிஷன் வாங்கிறார். அப்படி வாங்குகிற ஒரு காலத்தில் தினமும் பிக்ஷை அப்படிங்கிற உணவை அவங்க தானமாக வெளி நபர்கிட்டேருந்து வாங்கி தான் எடுத்துக்கணும். அதுதான் வந்து சன்னியாச தர்மம். அதை மீறாமல் கடைபிடிக்கிறார். அப்படி ஒரு நாள் போகும்போது ஒரு ஏழை தாய், அவங்கக்கிட்ட ஒன்றுமே கிடையாது. தினமும் அவங்க வீட்டுக்கார் வேலைக்கு போய் சாப்பாட்டுக்கு ஏதாவது கொண்டு வந்தால் தான் அரை வயிறோ கா வயிறோ சாப்பிட முடியும். அப்படி இருக்கும்போது இந்த குழந்தை வந்து பிச்சை கேட்குறான், அம்மா பசிக்குது, ஏதாவது உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த உணவு கேட்குது. அந்த தாய் என்னென்னமோ தேடி பார்த்து வீட்டில் இருக்கக்கூடிய காஞ்சி போன நெல்லிக்கனி ஒன்றை கொண்டு வந்து ரொம்ப கண்ணீரோடு அந்த குழந்தையோட தட்டில் போடுறாங்க. அதாவது அந்த பிச்சை பாத்திரத்தில். பார்த்தவொடனே குழந்தையா இருக்கிற சங்கரருக்கு அப்படி மனசெல்லாம் வந்து வலிக்குது. இந்த அம்மாவோட நிலைமையை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறார். வருத்தப்பட்டு உடனே மகாலட்சுமியை பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணது மகாலட்சுமி காட்சி கொடுக்குறாங்க. கொடுத்து மகாலட்சுமி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க, அதாவது தெய்வ தர்மத்துக்கு மீறினது இந்த அம்மாவுக்கு என்னால் எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னா போன ஜென்மத்தில் இந்த அம்மா எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்னு எவன் கேட்டு வந்தாலும் அமுச்சு விட்ருவோம். அதனால் இந்த தர்மத்தில் அது எப்படி இல்லை இல்லைன்னு சொல்லிச்சோ அதே மாதிரி எல்லாமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கை விரிக்கிறாங்க. ஆனால் சங்கரர் விடலை. அவர் யார் கூட மறுபடியும் அந்த அம்மாவுக்காக வாக்குவாதம் பண்ணுறார் பாருங்கள். மகாலட்சுமிகிட்டே வாக்குவாதம் பண்ணுறார். நீ ஏன் இப்படி சொல்கிற, நீ எப்படிப்பட்டவள் தெரியுமா, உன்னால் எல்லாம் முடியும், நீ நினச்சா உன்னோட கடைக்கண் பார்வை இத்தனை பாவங்களையும் அழிக்க வல்லது அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க மனசை திருப்தி பண்ண பார்க்குறாரு. மகாலட்சுமி ஒத்துக்க மாட்றாங்க. உடனே ஒரு ஸ்தோத்திரம் பாடுறார். அதுதான் கனகதாரா ஸ்தோத்திரம். மகாலட்சுமியை புகழ்ந்து அவங்களோட பெருமைகளெல்லாம் சொல்லி நீ நினச்சா எதையும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுறார். இதுக்கப்புறம் தன்னோட அன்பு குழந்தை அதை ஆசைப்பட்டு ஒருத்தங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்குறான். மகாலட்சுமி மறுப்பாளா என்ன? உடனே அந்த அம்மா வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற நெல்லி மரத்துலேருந்து அத்தனை நெல்லிக்கனியையும் தங்க நெல்லியாக மழையாக பொழிய வச்சு அந்த அம்மாவோட வறுமையை போக்குறார். இது ஒரு சம்பவம். ரெண்டாவது, நாம் இப்போ இந்தியாவில் வழிபடுற பல ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய சாந்த ஸ்வரூபமான தெய்வங்கள் எதுவுமே முன்னொரு காலத்தில் சாந்த ஸ்வரூபமாக இல்லை, உக்கிர தெய்வம் தான். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா திருவானைக்காவல் சொல்லலாம், கொல்லூர் மூகாம்பிகை சொல்லலாம், நிறைய சொல்லலாம். நான் வந்து நமக்கு ரொம்ப ஃபெமிலியராக தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த தெய்வங்களை பூஜை பண்ணுறதுக்கு இருக்க அந்த குருக்களே கிட்ட போகிறதுக்கு பயப்படுவாங்க, தள்ளி நின்று தான் பூஜை பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு உக்கிரமான தெய்வம் இது. வந்து சங்கரர் போய் அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணி அம்பாளோட பரிபூர்ண அருளால் அம்பாள் வந்து இப்படி இருந்தால் லோகக்ஷேமம் அடையாது, நீ எப்படிப்பட்டவள், எப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்டவள், நீ இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி மனமுருகி வேண்டுறார். அம்மா வந்து சம்மதிக்க மாட்றாங்க, தன்னோட அந்த உக்கிர சக்தியை கட்டுக்குள்ளே கொண்டு வர மாட்டேன்னு சொல்கிறாங்க. இவர் வந்து போராடுறார் அம்மா கிட்ட. அவங்களுக்கு ரெண்டு சாந்தம் ஏற்படணும்னு சொல்லி ரெண்டு சக்கரங்கள் பிரதிஷ்டை பண்ணுறார். அது எப்படி பண்ணுறாருனா, அதை பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் திருவானைக்காவல் கோயில் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், காவேரி கரையில் தான் இருக்கும். காவேரி கொந்தளிக்குது, இவரால் கடந்து போக முடியல. இவர் உடனே அம்பாளை நினச்சி சில ஸ்லோகங்கள் பாடுறார். பாடின உடனே காவேரி வழி விடுது. இவர் போகிறாரு. போயிட்டு அம்பாளோட காதில் தோடாக மாட்டுறாரு. அதாவது தாடகங்கள்னுவாங்க, தடாகங்கள்னுவாங்க, எல்லாமே ஒன்று தான். ரெண்டு காதுலையும் ரெண்டு தோடாக மாட்டுறார். இன்றைக்கும் திருமணம் ஆகாமல் தள்ளி போகிற நபர் இருந்தாங்க அப்படின்னா அம்பாளோட திருவானைக்காவலில் இருக்க அம்பாளோட காதில் இருக்க ரெண்டு தோடையும் தரிசனம் பண்ணி அம்பாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டால் அடுத்த சில நாட்களுக்குள்ளேயே திருமணத்துக்கான ஏற்பாடு உடனே நடக்கும். இது பெரியவா பல முறை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்க்கலாம்.
எப்பவுமே சந்நியாச தர்மம் மீறாதவர் சங்கரர். இருந்தால் கூட சந்நியாச தர்மத்தை சில விதிகளை தளர்த்திருக்கிறார். அது என்ன விதிகளை தளர்த்திருக்கிறார்னா, அவங்க அம்மாட்ட ஒரு சத்தியம் பண்ணுவார். என்ன அப்படின்னா, அம்மா என்ன நீ வந்து சந்நியாசம் போகிறதுக்கு அலோவ் பண்ணு, உனக்கு எப்போ என்னை பார்க்கணுன்னு தோணுதோ அப்போ நீ வந்து சங்கரான்னு சொல்லி கூப்பிடு, நான் உன் முன்னாடி இருப்பேன்னு சொல்கிறார். அதுவும் இல்லாமல் அவங்க அம்மா இன்னொரு விஷயத்த கேட்குறாங்க, எனக்கு வந்து இறுதி காரியம் உன் கையால் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றார். சரிம்மா அப்படின்றார். இங்கே ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும், சன்னியாசம் ஏற்றுக்கிட்ட யாருமே யாருக்கும் ஈம காரியம் பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அவங்க சொன்ன மாதிரி சில விஷயங்கள்லாம் கடைபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு சம்சாரி செய்கிற விஷயத்த ஒரு சன்னியாசி செய்ய முடியாது. அதுதான் சன்னியாச தர்மம். என்னென்னா, அவங்க அம்மா வந்து அவங்களோட இறுதி தருவாயில் இருப்பாங்க. இறக்க போகிற சில நிமிஷங்களுக்கு முன்னாடி தன்னோட மகனை பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி சங்கரர் வேற ஒரு இடத்துல இருந்துட்டு இருப்பார். கூப்பிட்ட உடனே தன்னோட சக்தியை பயன்படுத்தி அவர் அங்கே வந்துடுவார். வரது மட்டும் இல்லாமல் தன்னோட அம்மாவை மடியில் போட்டுட்டு அவங்களுக்காக ஒரு பாடல் பாடுவார். இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். அப்படி சொல்லி அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவை புகழ்ந்து என்ன வேணும்னதும் அவங்க அம்மா கேட்பாங்க. ஒன்று ஒன்றா கேட்கும்போது அவங்க எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ணி அவங்க அம்மாவோட ஆன்மாவை முக்திக்கு அனுப்பிட்டு அவங்களுக்கு ஈம காரியமும் செஞ்சுருப்பார். இது போல் கருணையே வடிவானவர். இது என்ன கருணையே வடிவானவர் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறீங்க? ரொம்ப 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 கருணை உள்ளம் கொண்டவர். யாராவது மனசு ஒடிஞ்சு அவர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் பிரார்த்தனை பண்ணிட்டாங்க, இல்லை அவர் அதை கேள்விப்பட்டார் அப்படின்னா விடவே மாட்டார். அவர் வந்து சிருங்கேரியில் இருக்கார். அப்படி இருக்கிறப்ப அவருக்கு வந்து ஒரு 3 சீடர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு எப்பயுமே பாடம் எடுப்பார். அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட கிரி அப்படின்னு சொல்லி ஒரு மாணவன் இருக்கார். ரொம்ப மந்த புத்தி, அவ்வளோ சீக்கிரம் வந்து சொல்கிற விஷயம் புரியாது. இருந்தாலும் குரு மேலே அலாதி பிரியம். அவர் வந்து எந்த ஞானத்தையும் தேடிலாம் வரல, இவர் கூட இருக்கணும், இவருக்கு சேவை செய்யணுங்கிறது தான் அவரோட உண்மையான அன்பு. அதை மட்டும்தான் அவர் வச்சிருக்கிறார். அவர் பெருசாக வீட்டேருந்து எதையும் வாங்கிட்டு போகணும்லாம் நினைக்கல. ஒரு நாள் எல்லாருக்கும் பாடம் சொல்கிறதுக்காக இவர் உட்காந்துருக்கார் சங்கரர். அப்போ வந்து 3 சீடர்கள் உட்காந்துருக்காங்க. நாலாவதாக இருக்கக்கூடிய கிரி வந்து இவரோட துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்ருக்கிறார் ஆத்தங்கரையில். ரொம்ப நேரம் ஆச்சு. இவங்க வந்து பாடம் எடுக்கலைங்கிறதுனால மற்ற சீடர்கள் வந்து குருக்கிட்ட கேட்குறாங்க, குருதேவா ஏன் தாமதம், பாடத்தை நடத்தலாமே அப்படின்னு கேட்கும்போது, இல்லை கிரியும் வந்துட்டுமே அப்படின்னு சொல்கிறார். அவன் வந்து என்ன ஆக போகுது, இந்த உங்கள் பக்கத்தில் இருக்கே கல், இதுக்கு பாடம் நடத்துறதும் அவனுக்கு பாடம் நடத்துறதும் ஒன்று தான். அவனும் அந்தளவுக்கு பெரிய புத்திசாலி கிடையாது, மந்த புத்திலையும் மந்த புத்தி, அவனுக்காக வெயிட் பண்ணுறது நேரம் தான் விரயமாகும், அதனால் நீங்கள் பாடத்தை ஆரம்பிங்க அப்படின்னதும் இவர் கிரியை பற்றி இப்படி சொன்னதும் அவர் அப்படியே மனசு வந்து ரொம்ப வருத்தப்படுறார். தன்னோட அன்பு மட்டுமே நோக்கி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒருத்தனை வெளி உலகம் இப்படி பேசுதே அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசு ரொம்ப வருத்தமாகுது. உடனே தன்னோட தவ வலிமையையும் தன்னோட சக்தியையும் பயன்படுத்தி அவருக்கு அமானுஷ்யமாகவே என்ன பண்ணுறாரு, குரு உபதேசம் பண்ணாமலே தானாகவே அத்தனை கலைகளும் தோன்ற மாதிரி தன்னோட சக்தியாலையும் தவ வலிமையாலையும் அவருக்கு வர வச்சுறார். உடனே வந்த கிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னோட குருநாதர் எல்லார் மேலேயும் வச்சிருக்க அந்த பறந்து விரிஞ்ச அன்பையும் அவர் எப்பேற்பட்ட கருணாமூர்த்திங்கிறதையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஒரு 8 ஸ்லோகம் பாடுறார். அதாவது 8னா அஷ்டம்னு அர்த்தம், அஷ்டகம் பாடுறார். அப்படி பாடுற அஷ்டகத்துக்கு அவர் ஒரு பேர் வைக்கிறார். இதை வந்து சங்கரர் முன்னாடியே பாடினதால் சங்கரர் அவரை வந்து தோடாச்சாரியார் அப்படின்னு அழைக்கிறார். இன்னையிலிருந்து நீ என்னோட சீடன் அப்படின்னு ஏற்றுக்கிறார். அந்த 4 பேருமே அவங்களோட சீடனாக வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த 4 பேரில் இவர் வந்து அந்த ஒரு பொறுப்பை ஏற்றுப்பார், தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி அவர் பாடின அந்த அஷ்டகம் அவர் பேராலே தோடகாஷ்டகம். இதான் தோடகாஷ்டகம்னுவாங்க, தோடாஷ்டகம்னுவாங்க, ரெண்டும் ஒன்று தான். அதை வந்து யார் ஒருத்தர் அது வந்து சமஸ்கிருதத்தில் பாடியிருப்பார். அதை வந்து பெரியவா முன்னாடி ஒருத்தர் தமிழ்லேயும் மொழிபெயர்த்திருக்கார். அதை வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை சொல்லி நம்ம சங்கரர்கிட்ட கேட்குறோம் அப்படின்னா சங்கரரே நேரில் வந்து அந்த பிரச்சனையை தீர்ப்பார் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கிறார். சங்கரரும் அதை சொன்னால் கஷ்டங்கள் தீரும், நான் வந்து அருளுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதா சொல்லுவாங்க. பொதுவாக அதை தான் சொல்லி சங்கரரை கூப்பிட்டா தான் வருவார் அப்படின்னு கிடையாது. மனசால் சங்கரரை நினச்சாலே நம்ம பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வருவார். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். அவங்க அம்மா வந்து வீட்டில் இருக்கிற சமயம் அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கிற நதி, அந்த நதியோட பேர் நான் மறந்துட்டேன். அந்த நதியில் போயிட்டு ஏன் மறந்துட்டேன் அப்படின்னா, பொதுவாக நான் எதையுமே நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு இல்லை எழுதி வச்சுக்கிட்டோ வந்து பதிவு பண்ண மாட்டேன். நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேனோ அதை எதை உள்வாங்கிக்கிட்டேனோ அதை அப்படியே வந்து ஒருத்தருக்கு கதையாக சொன்னால் எப்படி சொல்லுவோமோ அப்படி சொல்கிறது தான் என்னோடய வழக்கம். அதனால சில விஷயங்களை மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த நதி ரொம்ப தூரத்தில் இருக்குது. காலையில் ஸ்நானம் பண்ணுறதுக்கு நடந்து போய் அந்த நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு வராங்க. இதை சங்கரர் பார்க்குறார். பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறார், ஏம்மா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, இவ்வளோ தூரம் போய் ஸ்நானம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, வீட்டில் இருக்கிற கிணத்துலேயே ஸ்நானம் பண்ணலாமே, ஒன்றும் தப்பு இல்லைன்னதும், இல்லைப்பா இந்த ஒரு விஷயம் மட்டும் நீ என்னை வந்து சமாதானப்படுத்தாத, என்னோடய ஆயில் இருக்க வரைக்கும் நான் வந்து அந்த ஆற்றுல குளிக்கிறத வந்து என்னோட ஒரு இதாக ஏற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னு சொல்லி அம்மாவை இதுக்கு மேலே சமாதானம் பண்ண முடியாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிச்சு. உடனே ஒரு பெரிய ஸ்லோகம் பாடுறார். பாடி அவர் வாழ்ந்த இடம் வந்து காலாடி அப்படின்ற இடத்துல தான் ஆதிசங்கரரோட வீடு இருக்கிறதா சொல்லுவாங்க. அந்த இடத்துல அவர் வீடு இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அந்த நதி அப்படியே வந்து ஒரு வட்டமாக எப்படி அந்த வீட்டை சுற்றி திரும்பி ஓடிச்சான். இதை வந்து பெரியவா ஒரு இடத்துல வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா, ஒரு புவியியல் சார்ந்த ஆராய்ச்சி பண்ணுற ஒரு ஆராய்ச்சியாளர் வந்திருக்கிறப்ப அந்த நதியோட பேரை சொல்லி அந்த நதி ஆரம்பிக்கிற இடத்துல அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கியிருக்கு அப்படின்றதையும், இப்போ அந்த சங்கரர் இருக்க வீடு அவர் வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய அந்த வீட்டை சுற்றி ஓடுற நதி அதே நதி தான், அது எத்தனை வருஷமாக ஓடுதுங்கிறதையும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. பெரியவா கேட்டதுக்கப்புறம் அவர் மறுக்க முடியுமா? ஆராய்ச்சி பண்ணி சொல்லுவார். சொல்லும்போது அந்த நதியோட ஆயில் ஆரம்பித்த இடத்த சொல்லும்போது ரொம்ப பழமையான ஆண்டுகள் சொல்லுவார். இந்த வீடு சங்கரர் இருக்க வீட்டுக்கிட்ட சொல்லும்போது சங்கரர் வாழ்ந்த காலமும் அந்த நதி அந்த இடத்துல வட்டமாக வளைஞ்சு போடுற இடமும் வளைஞ்சு ஓடுற காலமும் ஒரே சமகாலத்தை சொல்லுவார். அப்போ பெரியவா சொல்லுவாங்க, அப்போ சங்கரர் இருந்தது உண்மை, அவர் பண்ண அற்புதங்களும் உண்மைன்னு இன்னைய உலகத்தில் அதை மறுத்து பேசுகிறவங்க கிட்ட நம்ம ஒரு ஆதாரமாக சொல்லலாம் இல்லையா அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு விளையாட்டுத்தனமான கேள்வியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பெரியவா நினச்சா எத்தனையோ அற்புதங்களை வந்து ப்ரூவ் பண்ண முடியும், எத்தனையோ விஷயங்களை செஞ்சு அதை வந்து நிரூபிக்க முடியும். பெரியவாவை பொறுத்தளவுக்கு நம்ம ஆராய்ச்சியை நம்புகிற சில மக்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்காக ஒரு ஆதாரன்ற மாதிரி சொல்லுவாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சின்ன கஷ்டத்துக்கு ஒருத்தவங்க மனசுடைஞ்சா கூட சங்கரர் வந்து பொறுத்துக்க மாட்டார். இன்றைக்கி நாம் இருக்கக்கூடிய இந்த சைவ வைணவம் ஒரு காலத்தில் மிக பெரும் சண்டையாக இருந்துச்சு. இந்த மதம் பெருசா அந்த மதம் பெருசா, இந்த சமயம் பெருசா அந்த சமயம் பெருசா, இந்த கடவுள் பெரியவரா அந்த கடவுள் பெரியவரா, இப்படி பல பிரச்சனைகள் இருந்த காலத்தில் சங்கரர் அவதாரம் பண்ணி ரெண்டுமே ஒருத்தர் தான் அப்படின்னு ஒரு அருமையான தத்துவத்தை சொன்னது இல்லாமல் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்த ஒரு மிகப்பெரிய சண்டையை முற்றுப்புள்ளி வச்சவர். இதை வந்து அவர்கிட்ட கேட்குறப்ப கூட ஒரு பதில் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, எதுக்கு வந்து சிவனும் விஷ்ணுவும் தனித்தனியாக கோயில் இருக்கணும், ரெண்டு பேரும் ஒருத்தர்னா ஒரே கோயிலாக இருந்திருக்கலாமே அப்படிங்கும்போது அழகாக ஒரு பதில் சொன்னதாக சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நமக்கு தெரிகிற பார்வை வந்து ஒன்று தான், நம்ம பார்க்குற பொருள் ஒரே ஒரு பொருளை தான் பார்ப்போம். அப்படி இருக்கும்போது நமக்கு எதுக்கு ரெண்டு கண்ணு, ஒரு கண் இருந்தாலே போதுமே. இதே பதிலை ராகவேந்திரரும் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். அவர்கிட்ட வந்து கொஷின் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது எதுக்கு வைணவம் பெருசா சைவம் பெருசான்னு கேட்கும்போது அவரும் அழகாக சொல்லியிருப்பார், காட்சி ஒன்றாக இருக்கும்போது கண்கள் இரண்டாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு சொல்லியிருப்பார். இது வந்து ஏன் அப்படின்னா, ரெண்டு கடவுளுமே ஒரே சக்தி தான். அவரவர் தேவைக்கும் அவரவர் விருப்பத்துக்கும் ஏற்ற மாதிரி ரெண்டு சக்தியாக இருந்து மக்களை நல்வழிப்படுத்துகிறதா சொல்லுவாங்க. இப்போ நான் இது வரைக்கும் சொன்னது எதுக்காக நான் சொன்னேன் அப்படின்னா, எப்பவுமே ஒரு குருவோட பார்வை நம்ம மேலே விழுது, இல்லை அவரோட கருணை நம்ம மேலே விழுதுன்னா நம்மளோட கஷ்டங்கள் நம்மக்கிட்ட இருக்காது. கஷ்டங்கள்னு சொல்லக்கூடாது, தோஷங்கள், கர்மா, இது எதுவுமே இருக்காது. குரு வந்து ஒரு விஷயத்தை தொட்டு காமிச்சு இதை செய் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது அப்படியே சரியாயிடும். நம்ம பெரியவாவோட எத்தனையோ அதிசயங்கள் பார்த்துருக்குறோம். ஒருத்தர் வருவார், பெரிய கஷ்டத்துக்கு வருவார். அதாவது ரெண்டு கிட்னி ஃபெயிலியராக இருக்கும் அவருக்கு. நிறைய இடத்துல போய் நிறைய தெரியும் இல்லையா, கிட்னி ஃபெயிலியர் ஆனால் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதெல்லாம் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் முடியல, இன்னும் 6 மாதம் இருக்கிறதே கஷ்டம்ட்டாங்க டாக்டர்னு சொல்லிட்டு வருவார். பெரியவா ஒரு 5 ரூபாயில் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருப்பாங்க. அதாவது வசம்பு, நாட்டு மருந்து கடையில் பிள்ளை வளர்ப்பான்னு கூட சொல்லுவாங்க. அதை வாங்கி தொப்புளுக்கு கீழே அப்படியே சுற்றி 10 மாதிரி போட்டுக்க அரைச்சி ஒரு தொடர்ந்து ஒரு 10 நாள் செஞ்சுட்டு வா சரியாயிடும்னு இருப்பாங்க. அவர் பல லட்சங்கள் செலவு பண்ணி சரியாகாது இறந்துருவோன்ற நோக்கத்தில் வந்த ஒரு நபருக்கு 5 ரூபாயில் சொல்யூஷன் சொல்லி ஆறுதலும் சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி குரு நம்மளோட ஜெகத்குருவோட பார்வை நம்ம மேலே விழுந்துட்டாலோ இல்லை அவரோட கருணைக்கு பாத்திரமான நபராகவோ அன்புக்கு பாத்திரமான நபராகவோ நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள் இருக்குது. அதனால நான் தினமும் சொல்லுவேன். நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, எந்த வீடியோ நான் ஆரம்பிக்கும் போதும் கவனிச்சிருப்பீங்க, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சொல்லிட்டு தான் ஆரம்பிப்பேன். பெரியவா திருப்பாதம் சரணம் தான் முடிப்பேன். மாதிரி தினமும் ஒரு நிமிஷம் சொல்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது.
பெரும் பிரச்சனையில் இருக்கிறவங்க தினமும் தோடகாஷ்டகம் படிங்க. எந்த பிரச்சனையாக வேணா இருக்கட்டும், பண பிரச்சனையாக இருக்கட்டும், வறுமையாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு தொந்தரவாக இருக்கட்டும், எதுவுமே தோடகாஷ்டகம் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சங்கரரோட கருணை எப்படி அப்படின்னா, அது எந்த தெய்வத்தை நாடுனா நமக்கு அந்த பிரச்சனை சரியாகுமோ அந்த தெய்வத்துக்கிட்டே நேரடியாக கேட்டு அதை நமக்கு வாங்கி கொடுத்துருவார். நம்மளோட ஜெகத்குருவோட மிகப்பெரிய பரந்த மனசே அதுதான். அவர் எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையணும்னு நமக்கு தெரியாது. நம்ம போய் யாரோ ஒரு தெய்வத்துக்கிட்ட இப்போ நம்ம வழிபடுறோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாக நம்ம எல்லோரும் உதாரணத்துக்கு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு ஒரு டாக்டரை பார்க்கணும், நமக்கு தெரியாமல் வேற ஒரு டாக்டரை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட பொதுவாக எல்லா தெய்வத்துக்கும் ஒரே சக்தியை தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, செல்வத்துக்கு மகாலட்சுமியை பார்க்கணும், அறிவுக்கு விநாயகரை பார்க்கணும், வீரத்துக்கு முருகனை பார்க்கணும், இப்படி நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து வச்சுருக்கிறோம். இதுக்கு மட்டும்தான் பார்க்கணுமான்னு கிடையாது. அதை நம்மளோட இயல்பாக நம்ம ஒரு விஷயத்தை வச்சுருக்கிறதால சொல்கிறோம். அப்படி இருந்தால் கூட அது எந்த தெய்வத்துக்கிட்ட எப்படி முறையிட்டு நமக்கு அந்த விஷயத்தை வாங்கி தரணுமோ அது சங்கரருக்கு நல்லாவே தெரியும். இப்போவும் நான் சொல்கிறேன் பாருங்கள், சங்கரர்னு தான் சொல்கிறேன், குருதேவர் அப்படின்னு சில இடத்துல தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு மனசால் அவரை உள்வாங்கிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கூடயே இருந்து நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செஞ்சு கொடுத்து நம்மளோட வாழ்க்கையை முக்தி அப்படிங்கிற பாதையை நோக்கி திருப்பி முக்தியையும் வாங்கி தரக்கூடிய மாபெரும் குரு தான் நம்ம ஜெகத்குரு ஆதிசங்கரர். தினமும் சொல்லுங்கள், வாழ்க்கையில் எல்லா பிரச்சனையும் இல்லாமல் போகும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெயசங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.